வகுப்பு பருவம் 1 அறிவியல் பாடத்துக்கான அலகு 6ஆன உடல்நலமும் சுகாதாரம் என்ற அலகுக்கான பார்ட் 2 டீச்சர்ஸ் நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அலகினுடைய தன்மை, மரம் மற்றும் கிளை வகை, கற்கும் முறை, குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், L.O number S706 செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை விளக்குதல், உடலை பாதுகாக்கும் வழிமுறைகளை விளக்குதல். L.O number S712 அறிவியல் கண்டுபிடிப்புகள் கதைகள் குறித்து கலந்துரையாடுதல் மற்றும் போற்றுதல், சில பொதுவான நோய்கள் மற்றும் அவற்றை குணப்படுத்தும் வழிமுறைகளை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல், முதலுதவி மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி அறிந்து தக்க சூழலில் பயன்படுத்துதல். கற்றல் நோக்கங்கள்: தொற்று மற்றும் தொற்றா நோய்கள் பற்றி அறிதலும் புரிதலும், சில பொதுவான நோய்கள் மற்றும் அவற்றை குணப்படுத்தும் வழிமுறைகளை பற்றி அறிதல், முதலுதவி மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி அறிதல். பாட அறிமுகம்: ஒரு நபருக்கு நோய் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னென்ன, எப்பொழுதெல்லாம் கை கழுவ வேண்டும், திறந்த வெளியில் மலம் கழிக்கலாமா என்ற சிந்தனை வினாக்கள் வாயிலாக நோய் எவ்வாறு ஏற்படுகிறது என்பதனை பற்றி பாட அறிமுகம் செய்தல். படித்தல்: நோய்கள், நோய் பரவும் முறைகள், அதன் அறிகுறிகள், தடுக்கும் முறைகள் போன்ற பாடக்கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அடிக்கோடிட்டு அறிய செய்தல். மன வரைபடம்: நோய்கள் என்ற மையக்கருத்தின் அடிப்படையில் தொற்று நோய்கள், தொற்றா நோய்கள் என பிரித்து அதன் அடிப்படையில் மன வரைபடம் வரைதல் வேண்டும். மதிப்பீடு: தொகுத்தல் வழங்குதலும், மனவரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை தொகுத்து விளங்குதல், தொற்று மற்றும் தொற்றா நோய்களை வேறுபடுத்தி விளக்குதல், பாக்டீரியா மற்றும் வைரஸால் ஏற்படக்கூடிய நோய்களை வகைப்படுத்தி விளக்குதல், முதலை பற்றிய செய்திகளை தொகுத்து விளக்குதல். வலுவூட்ட செயல்பாடுகள்: பாடத்தில் இருக்கக்கூடிய இணைய செயல்பாடுகளை காட்டுதல், மனக்கணி அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய வீடியோக்களை காட்டுதல், நோய்கள் பற்றிய வீடியோக்களை மாணவர்களுக்கு யூடியூப் வாயிலாக காட்டுதல். மதிப்பீடு: புகையிலை மெல்லுவதால் ஏற்படுவது என்ன? காசநோய் என்பது எந்த பாக்டீரியாவால் ஏற்படுகிறது? முதல்நிலை தீக்காயம், முதல்நிலை தீக்காயம் மேற்புறத்தோல், இரண்டாம் நிலை தீக்காயம் என்ன? டைபாய்டு என்பது பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. ஹெப்படைட்டிஸ்ங்கிறது எதனால் ஏற்படுகிறது? காசநோய்ங்கிறது காற்றால் ஏற்படக்கூடிய நோய். காலரா என்பது எதனால் ஏற்படக்கூடிய நோய்? குறைதீர் கற்றல்: மீத்திறன் மாணவர்களை கொண்டு மெல்ல மலர் மாணவர்களுக்கு மேல கற்பித்தல். எழுதல்: பாடநூலில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடைகளை கண்டு மாணவர்களை எழுதி வரச் செய்தல். தொடர்பணி FAAA அருகில் உள்ள சுகாதார மையத்திற்கு சென்று மருத்துவரிடம் கலந்து ஆலோசித்து நோய்கள் பரவாமல் தடுக்கும் முறைகளையும் அதிகமாக தங்கள் ஊரில் பரவும் நோய்களை பற்றியும் அறிந்து வரச் செய்தல். அடுத்த அலகுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன்.